வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான முன்றுறை அரையனார் என்பவர் எழுதிய பழமொழி நானூறு என்ற இலக்கியத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஐந்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பழமொழி நானூறு என்ற இந்த நூலில் மொத்தம் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து நானூற்றி ஒரு பாடல்கள் இருக்குது. இந்த நானூறு பாடல்களில் ஒவ்வொரு பாடலினுடைய கடைசி அடியிலையும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு பாடலும் நான்கு அடிகள் கொண்டதாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஐந்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய முதலாவது பாடல், பொற்பவும் பொல்லாதனவும் புனைந்திருந்தார் சொற்பெய்து உணர்த்துதல் வேண்டுமோ, விற்கீழ் அரிப்பாய் பரந்த அகன்ற கண்ணாய் அறியும் பெரிதாள்பவனே பெரிது. இந்த பாடலில் அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அறியும் பெரிதாள்பவனே பெரிது என்ற அந்த அடிதான் பழமொழி. இப்போ பாடலினுடைய பொருளை பார்க்கலாம். வில் கீழ் அரிப்பாய் பரந்தகன்ற கண்ணாய், அதாவது வில், வில்லுக்கு கீழே அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வில் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நம்ம கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய புருவத்தை சொல்கிறாங்க. அந்த புருவத்தை பார்த்தா வில் மாதிரியே இருக்குதான். அந்த வில் போல இருக்கக்கூடிய அந்த புருவத்தின் கீழே அரிப்பாய், அரி என்றால் செவ்வரி அப்படின்னு அர்த்தம். செவ்வரியோடியனா நல்லா சிவந்து இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். சிவந்து இருக்கக்கூடிய பறந்து அகன்று இருக்கக்கூடிய கண்ணையுடையாய் அப்படின்னு தான் தொடங்குறாரு முன்றுறை அரையனார். அதாவது வில் போன்ற புருவத்தின் கீழே செவ்வரி பறந்த மிகவும் அகன்ற கண்ணையுடையாய் பொற்பவும் பொல்லாதனவும். அப்போ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பொற்பவும், பொற்பவும் அப்படின்னா நல்லவற்றையும் அப்படின்னு அர்த்தம். பொல்லாதனவும் அப்படின்னா தீயவற்றையும். புனைந்திருந்தார் சொற்ப இது உணர்த்தல் வேண்டுமோ. புனைந்திருந்தார்னா ஒருத்தங்கிட்ட இருக்கக்கூடிய நல்லது தீயது இதையெல்லாம் ஒருத்தன் என்ன பண்றான்னா புனைந்து சொல்லுவான். வேற ஒருத்தங்கிட்ட கேட்கும்போது அவனா இட்டு கட்டி புனைந்து சொல்லுவான். அப்படி அவன் சொல் பெய்து உணர்த்தல் வேண்டுமோ, அவனா சில சொற்களை அலங்காரம் பண்ணி உணர்த்தல் அவசியமோ. ஒரு ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவன் எப்படி இருக்கணும்? அறியும் பெரிதாள்பவனே பெரிது. அப்போ அந்த பெரிதும் முதன்மையுடையவனாக இருக்கக்கூடிய அவனே அறிந்து கொள்வானே தவிர மற்றவர்கள் சொல்ல அதை கேட்க மாட்டான். அப்போ இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, வில் போன்ற புருவத்தின் கீழ் செவ்வரி பரந்த மிகவும் அகன்ற கண்ணையுடையாய் ஒருவனிடத்தில் அமைந்துள்ள நல்லவற்றையும் தீயவற்றையும் அருகில் இருந்தவர் சொற்களில் அலங்காரம் சொல் சொல்லி சொல்வார்கள். அதை கேட்டு உணர்தல் அவசியமோ? பெரிதும் முதன்மை உடையவனாக இருக்கக்கூடிய அவனே அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவங்க கூட்டி குறைச்சு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. இதுல அறியும் பெரிதாள்பவனே பெரிது அப்படிங்கிறதான் பழமொழி.
அதற்கு அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா, ஒரு அரசன் எப்படி குடிமக்கள் இடத்துல வரி வாங்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாடலை பாருங்க. பொருத்தம் அழியாத பூந்தண்டார் மன்னர் அறுத்தம் அடி நிழலாரை வருத்தாது கொண்டாரும் போலாதே கோடல் அதுவன்றோ வண்டூதாது உண்டுவிடல். வண்டு தாது உண்டுவிடல், அதுதான் இதுல அந்த வண்டு தாது உண்டுவிடல் அப்படிங்கிறதான் பழமொழி. இப்ப பாருங்க, பொருத்தம் அழியாத பூந்தண்டார் மன்னர். பொருத்தம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு அரசனா இருக்கிறவன் எப்படி பொருத்தமா இருக்கணும்? செங்கோல் ஆட்சியோட இருக்கணும். செங்கோல் ஆட்சிங்கிறது நல்லாட்சி. அப்படியாக அதிலிருந்து அழியாத மன்னன், அந்த செங்கோல் ஆட்சியிலிருந்து அந்த முறைமையிலிருந்து மாறுபடாத மன்னர். தன் பூதார் மன்னர், அதாவது தன் பூ அப்படின்னு என்ன அர்த்தம்னா குளிர்ச்சி பொருந்திய மாலை அணிந்தவர் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மன்னர், அப்படிப்பட்ட அரசர் அடிநிழலார், அந்த மன்னனுடைய நிழல்ல தானே வாழ்றாங்க மக்கள். அந்த மக்களை, அந்த குடிகளை வருத்தாது, அவங்கள வருத்தாம கொண்டாரும் போலாதே, அதாவது வருத்தி வாங்கினவரும் போல் ஆகாமல் அறுத்தம். அறுத்தம் அப்படின்னா வரி பொருளை வாங்க வேண்டும். அப்படித்தான் கோடல்னா கொள்ள வேண்டும். அதுவன்றோ வண்டு தாது உண்டு விடல் அன்றோ, அதாவது பூக்கள் இருக்கக்கூடிய அந்த தாதுவை, அந்த தேனை அந்த வண்டு போய் உண்ணும். அப்போ அந்த பூக்களை வருத்தாமல் உண்ணும். அது மாதிரி தான் ஒரு அரசன் தன்னுடைய மக்களிடத்திலே அவர்களை வருத்தாமல் வரி வாங்க வேண்டும் அப்படின்னு மூன்றுரை அரையனார் குறிப்பிடுறாரு. இந்த பாடலினுடைய விளக்கத்தை மறுபடியும் சொல்ற பாருங்க. செங்கோல் முறைமை கோடாத அந்த குளிர்ந்த பூமாலை அணிந்த அரசர் தன்னுடைய நிழல்ல வாழக்கூடிய அந்த குடிமக்களை வருத்தாம, வருத்தி வாங்கினவரும் போல் ஆகாம அந்த வரி பொருளை காலமறிந்து வாங்கணும். அப்படி செய்யறது எதை போல தெரியுமா? வண்டானது தாதுண்ணக்கூடிய அந்த பூவை வருத்தாம உண்டு விடுவது போல குடிமக்களை வருத்தாமல் அந்த அரசன் காலமறிந்து வரி வாங்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த இரண்டாவது பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கடுத்து மூன்றாவது பாடல் பாருங்களேன். ஈனுலகத்தாயின் இசை பெறும் அகுதிறந்து ஏனுலகத்தாயின் இனிததும் தான் ஒருவன் நாள்வாயும் நல்லறம் செய்வார்க்கு இரண்டுலகும் வேல்வாய் கவட்டை நெறி என்ற பாடல். இந்த பாடல்ல கடைசி அடியாக இருக்கக்கூடிய வேல்வாய் கவட்டை நெறி என்ற அந்த அடிதான் பழமொழியாக அமைந்திருக்கிறது. இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஈனுலகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த உலகம் அப்படின்னு அர்த்தம். அதற்கு அடுத்தடியில் ஏன் உலகம்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஏன் உலகம் அப்படின்னா மறுமை உலகம், அதாவது இந்த பிறவி இல்லாமல் அடுத்து வரக்கூடிய அடுத்த பிறவி. அப்போது இந்த ரெண்டு பிறவியிலையுமே ஒருத்தன் சிறப்பாக வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், ஒருவன் தான் ஒருவன் தான் தான் ஒருவன் இருக்குது இல்லையா, அதை நம்ம எப்படி எடுக்கணும்? ஒருவன் தான் எடுக்கணும். அந்த இரண்டாம் அடியில் அந்த தனிச்சொல்லுக்கு அப்புறம் அந்த ஒரு சின்ன ஹைஃபன் மாதிரி போட்டிருக்கு இல்லைங்களா, அதை அதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல்ல நம்ம தனிச்சொல்னு சொல்லணும். அந்த சொல் இங்கே என்னவா இருக்குது? தான் ஒருவன் இருக்குது. அதை நம்ம ஒருவன் தான் எடுத்துக்கணும். ஒருவன் தான், அதாவது தினமும் ஒருவன் ஈனுலகத்தாயின் இந்த உலகத்திலாயின் இசை பெறும் புகழை பெறக்கூடியவனாக மாறுவான். அகுதிறந்து அதை விட்டுட்டு அந்த புகழை தவிர ஏனுலகத்தாயின், ஏனுலகம்ங்கிறது மறுமை உலகத்திலையும் அவன் வந்து இனிமையானவனாக இருப்பான். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நாள்வாயும் நல்லறம் செய்யும் அவனுக்கு. நாள்வாயும்னா தினந்தோறும் நாள்தோறும் நல்லறம் செய்ய வேண்டும். அப்படி செய்யறவனுக்கு தான் இரண்டு உலகம் கிடைக்கும். அதாவது இந்த உலகத்திலையும் புகழோடு இருப்பான், அடுத்து வரக்கூடிய மறுமை உலகத்திலையும் புகழோடு இருப்பான். அது எது போல் தெரியுமா? வேல்வாய் கவட்டை நெறி. அதாவது கவட்டை நெறி வாய்வேல், அதாவது கவட்டை நெறி, கவட்டைனா இரண்டு பிளவுபட்ட வழிகள். அந்த ரெண்டு வழியில போய் கல்யாணங்களை பார்க்குற மாதிரி மகிழ்ச்சி தரும். அதாவது தினம் தினம் நல்லறம் செய்யக்கூடிய ஒருவன் இந்த உலகத்திலையும் புகழை பெறுவான். இந்த புகழை தவிர மறுமை உலகத்துல அங்கேயும் அவன் இனிமையாக இருப்பான். ஆக நாள்தோறும் அவன் நல்லறம் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சான் அப்படின்னா அந்த இரண்டு உலகத்துக்கும் போறது கவட்டை நெறியில, அதாவது பிளவுபட்ட வழியில இருக்கக்கூடிய கல்யாணங்களை பார்க்க போவது போல அந்த எளிமையாக சென்று விடலாம். அப்ப நல்லறங்கள் செஞ்சா இந்த பிறவியிலையும் அடுத்த பிறவியிலையும் இனிமையாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்கிறது. அதற்கு அடுத்த பாடல் பாருங்க. மாய்வதன் முன்னே வகைப்பட்ட நல்வினையை ஆய்வின்றி செய்யாதார் பின்னே வழி நினைந்து நோய்கான் பொழுதின் அறம் செய்வார் காணாமை நாய்கானின் கற்கானாவாறு. இதுல இந்த கடைசி அடி நாய்கானின் கற்கானாவாருங்கிறதான் பழமொழி. அதாவது நாயை கண்டா கள்ள காணும்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். பாருங்க, மாய்வதன் முன்னே, மாய்வதுன்னா இறந்து போறது. அப்போ இறக்கிறதுக்கு முன்னாடியே வகைப்பட்ட நல்வினையை, அதாவது பல வகைப்பட்ட நல்வினைனா புண்ணியத்தை ஆய்வில்லாம இன்ன காலத்துல செய்வோன்னு விசாரிக்காம பின்னை வழி நினைந்து பின்னாடி செய்யலாம் அப்படின்னு நினைத்திருந்து செய்யாத, கையில பொருள் இருக்கிறப்பவே செய்யாதவங்க நோய்கான் பொழுதின், அதாவது தமக்கு ஒரு நோய் வந்த அந்த கடைசி காலத்துல அறம் செய்வார் காணாமை, அறம் செய்ய நினைச்சும் அது அதை அதை வாங்குறவங்களை பெறாமல் நாய் கண்ட போது கல்லை காணாத போது ஆகிவிடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதனுடைய பொருளை முழுமையாக நம்ம பார்க்கலாம். அப்போ இறக்கிறதுக்கு முன்னாடியே, மாய்வதற்கு முன்னாடியே பல வகைப்பட்ட புண்ணியத்தை இன்ன காலத்துல செய்வோன்னு விசாரிக்காம பின்னாடி செய்யலாம்னு நினைக்காம கையில பொருள் இருக்கிறப்பவே நாம் அந்த வேலையை செஞ்சிடணும். அதை விட்டுட்டு கடைசி காலத்துல ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் நாம் இப்போ அறம் செய்யலாம் அப்படின்னு நினச்சா செய்ய முடியாது. அது எப்படி தெரியுமா? நாயை கண்டப்போ கல்லை காணாத மாதிரி அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. அதற்கு அடுத்து நாம் பார்க்கக்கூடிய கடைசி பாடல், மடங்கி பசிப்பினும் மாண்புடையாளர் தொடங்கி பிறருடைமை மேவார் குடம்பை மடலொடு புட்கலாம் மால்கடல் சேர்ப்ப கடலொடு காட்டு ஒட்டல் இல் என்ற பாடல். இந்த பாடல் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த கடலோடு காட்டு ஓட்டல் இல் அப்படிங்கிற பழமொழியை நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதனுடைய பொருளை முழுமையாக பார்க்கலாம். என்னன்னா, குடம்பை மடலோடு புல்கலாம் மால் கடல் சேர்ப்ப. அதாவது குடம்பை அப்படிங்கிறது பறவை தங்கி இருக்கக்கூடிய கூடு, அதைத்தான் வந்து குடம்பைன்னு சொல்றாங்க. அதோடு பொருந்திய பனை, பனை மடல், அங்கே அதில் பறவைகள் வாழுதான். அப்படி நிறைய பறவைகள் வாழக்கூடிய பெரிய கடல் சேர்ப்பனே, கடல் சேர்ப்பன்னா கடற்கரையினுடைய தலைவனே, பெரிய கடல்ல கா கடலோடு காடு ஓட்டல், காடு என்பது காடு ஓட்டல்னா து துரும்பு, அந்த பெரிய கடலோட துரும்பு பொருந்துமானா இல்லை. அதுபோல மடங்கி பசிப்பினும், ரொம்ப பசிக்குது, நம்ம உடம்பே வளைவது போல துயரமுறுவது போல பசிக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் மாண்புடையாளர்கள், மாண்புடையாளர்கள்னா சிறப்புடையவங்க, தொடங்கி பிறருடைமை மேவார். அப்படி அது பசிக்கக்கூடிய நேரத்தில் கூட அந்த சிறப்புடையவங்க அடுத்தவங்களுடைய உடைமை மேலே ஆசைப்பட மாட்டாங்க. அது எப்படின்னா, கடலில் தூசி விழுந்தாலும் கடலுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி அந்த கடலை கலக்க முடியாது, கடலுக்கு துன்பம் தர முடியாது. அது மாதிரி அவங்களுக்கு எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் அந்த பசி ஏற்பட்டாலுமே கூட அந்த நேரத்தில் கூட அடுத்தவங்க பொருளை அவங்க ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பழமொழி நமக்கு உணர்த்துது, இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. பாருங்க, தாம் உறையக்கூடிய கூடு பொருந்திய அந்த பனை மடல்களோட பறவைகள் இருக்கக்கூடிய பெரிய கடற்கரையினுடைய தலைவனே, கடலோடு துரும்பு பொருந்துதல் இல்லை. அதுபோல தம்முடைய உடம்பு ஒடுங்கும்படி பசி ஏற்பட்டாலும் கூட அந்த சிறப்புடையவர்கள் பிறருக்கு உடைமையாக இருக்கக்கூடிய பிறர் பொருளை தமக்கு கிடைச்சாலுமே அதை தொட மாட்டாங்க, அதை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து நமக்கு புரிய வைக்குது. அதாவது வறுமையிலையும் செம்மையாக வாழ்வார்கள், வறுமையிலையும் சிறப்பாக வாழ்வார்கள். என்னதான் பசிச்சாலும் அந்த உடம்பே துன்புறுத்தும்படியாக பசித்தாலும் அந்த மாண்புடையவர்கள் அந்த பிறருடைய உடைமையை விரும்ப மாட்டாங்க. இப்போ கடலில் என்னதான் தூசி விழுந்தாலும் கடல் கலங்கிருமா? இல்லை. அது மாதிரி இவங்களுக்கு எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் அவங்க அந்த நிலையிலேருந்து மாறுபட மாட்டாங்க, அடுத்தவங்க பொருளை எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த பாடல் உணர்த்துது. இப்படியாக நாம் இப்போ ஐந்து பாடலை பார்த்துருக்குறோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.